பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை ஒரு உனால முடிஞ்சதுன்னா பண்ணுங்க ஓம் முருகாசரணம் ஓம் முருகாசரணன் ஓம் முருகாசரணம் என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும் அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம் இந்த கலையில ரிஷபராசி நேர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விழாவரியா பேச போறோங்க அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தா மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இவ்வளவு அற்புதமான கொண்ட எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே வாழ்க்கை பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்கள் எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசில் நினைக்கிறது புரியுதுங்க ரிஷபராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுதுங்க உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்பட போகுது குடும்பத்தில் சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்க போகுது உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க உங்க வாழ்க்கைய நீ வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாறப்போகுதுங்க ரிஷபராசி நேர்களே நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை கண்ணீர் துன்பம் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ராசி மண்டலத்துல இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிஷபராசி ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் ரோஹிணி நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்கும் ரிஷப ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கர பகவானுங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம் மகரம் கண்ணி கும்பம் ராசிக்காரங்க குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் ராசிக்காரனுடைய வாழ்க்கையில கவலை கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில லாபம் கிடைக்கும்ங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிஷப ரிஷபராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க இவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் எதை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றிய தெளிவான விளக்கத்தை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பதிவை பார்க்கணும் அப்படின்னு நினப்பாங்க நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்த நிறைய பேருடைய ஜாதகங்களை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகுதுங்க இவங்க எப்படி எதிர்கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வழிகள் என்ன எதை பின்பற்ற வேண்டும் எதை விட்டுவிட வேண்டும் போன்ற பல விஷயங்களை நமக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க ஒரு சாதாரண மனிதன் வாழ்க்கையில் நல்லதை அடைந்தாலே போதும் என்று நினைக்கிறான் ஒரு மனிதனுக்கு வாழ ஒரு வீடு நல்ல சம்பளம் நல்ல மனைவி நல்ல குழந்தை குடும்பத்திற்கான நல்ல எதிர்காலம் நல்ல ஆரோக்கியம் நல்ல சிந்தனை போன்ற அடிப்படை தேவைகள் இருக்கு ஆனா இந்த அடிப்படை தேவைகளுக்கே போராட்டம் இருக்கு பதிவுகளை பார்க்கும்போது நல்ல அதிர்வலைகள் உருவாகுதுங்களா அப்படி ஆகணுங்க நல்ல எதிர்காலம் இருக்கும் என்ற தேடல் கொண்டவருடைய கண்கள் நம்ம படுங்க இந்த பதிவுகள் மனசாட்சியின் குரலாக இருக்கும் நல்லதை தேடுவதை விட நல்லது நம்மளை தேடி வரக்கூடிய ஈர்ப்பு விசை வேலை செய்ய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கும் கடவுள் கொடுத்த வாழ்க்கையை அற்புதமாக சிறப்பாக செழிப்பாக அமைத்துக் கொள்ளலாம் எல்லாருக்கும் கடவுள் நல்ல எதிர்காலத்தை கொடுத்திருக்கிறார் இந்த உலகத்துல எதுவுமே காரணம் இல்லாமல் படைக்கப்படவில்லை ஒவ்வொரு ஒரு காரணம் இருக்குதுங்க ராசிக்காரங்க வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க இவங்க தங்கள் வாழ்க்கை முறையில் பயன்படுத்தும் பொருட்கள் தொழில் எல்லாமே உயர்ந்த தரத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க இவங்க நினைத்த கனவை அடைகிறார்களா என்பதுதான் கேள்விக்குறி ஏனென்றால் இவங்க எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஏத்துக்கிறவங்க குறைவான நபர்களாதான் இருப்பாங்க இதனால இவங்க தனிமையை தேட ஆரம்பிக்கிறாங்க ரிஷபராசிக்காரங்க ஒரு விஷயத்துக்காக நேரத்தை அதிகமா செலவிடுவாங்க நேரத்தை பொண்ணாக பார்க்க வேண்டும் ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பில்லாததுங்க ஒரு விஷத்தை கரெக்டா முடிக்கணும்னு நினைக்கிறது சரிதான் அதற்கான ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்கணும் கடினமான உழைப்பை மட்டும் நம்பணுங்க ரிஷபராசிக்காரங்க கூட சில இடத்துல மாட்டிடுறாங்க கடின உழைப்போடு சேர்ந்து ஸ்மார்ட் ஒர்க் யோசிச்சா மிகப்பெரிய இடத்துக்கு போகலாம் வாழ்க்கைக்கான தேடல் நல்லபடியா அமையும்னா சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் ரொம்ப வலுவாக இருக்கணும் முயற்சிகளை இறங்கும் பொழுது நேரத்தை சரிவர பயன்படுத்தணும் முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கும் பழனி அல்லது திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வருவது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் மனதில் உள்ள குழப்பங்களுக்கு நீங்க இடம் தரவே தராதீங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் மனசு ஆற போட்டுட்டு அமைதியா நிதானமா பொறுமையா யோசிச்சுதாங்க எடுக்கணும் அவசர முடிவுகள் வாழ்க்கையில கை கொடுக்காதுங்க நிதானமும் பொறுமையும் கலந்த முடிவுதான் முக்கியம் திருமணத்திற்கு பிறகு சில வாக்குவாதங்கள் பிரிவுகள் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப கரெக்டா நீங்க வாழ்க்கைய புரிஞ்சுப்பீங்க அதை அதை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நல்ல தம்பதிகளா மாறக்கூடியவங்களாக இருக்காங்க இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியா அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய உயர்தர சிந்தனைகளை இன்னும் கொண்டு வாங்க அதற்கான முயற்சிகளை எடுங்க மற்றவங்களுடைய எந்த விஷயத்தையும் மைண்ட்ல கொண்டு குழப்பத்தை ஏற்படுத்திக்காதீங்க குழப்பம்தான் உடைய முதல் எதிரியா இருக்கு குழப்பத்துக்கு மட்டும் இடம் தந்துடாம இருந்துட்டீங்கன்னா நீங்க நினைத்த இடத்தை அடைந்து வெற்றி பெற்று வெற்றியாளர்களா நீங்க மாறிடுவீங்க குலதெய்வ வழிபாடு எல்லா இடத்துலையுமே உங்களை காப்பாற்றும் உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்களை வேண்டான உதிரி தெளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களும் உங்களை தேடி வர போறாங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நனவாக கூடிய காலமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க ரிஷபராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த காலம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது இந்த காலகட்டத்தில் மன வருத்தம் நீங்கும் வாகனங்கள் செல்லும் பொழுது கவனம்

காரணமாக மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கலாம் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும் பிள்ளைகள் அவர்களின் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நன்மையை தரும் பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகள்ல சிக்கல்கள் இல்லாம இருக்க கவனமாக செயல்படுறது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில மெத்தனமான போக்கு காணப்படும் மிகவும் கவனமாக படிப்பது கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் உங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க வீண் செலவு ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் விதத்துல வரவும் இருக்கும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் பயணங்களின் மூலமா அலைச்சல்கள் அதிருப்தி உண்டாகலாம் அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க கனவுகளால தொல்லைகள் ஏற்படலாம் சரியான நேரத்துல தூங்க முடியாத சூழல் உருவாகும் உஷ்ணம் சம்பந்தமான நோய் உண்டாகலாம் அதனால உடல் நலத்தை ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க தொழில் வியாபாரத்துல பண தேவை ஏற்படலாம் கடன் விவகாரங்களை கவனமாக செயல்படுறது நல்லது உத்தியோகத்திற்கு அவங்க ஓய்வில்லாம பணியாற்ற வேண்டி இருக்கும் இயந்திரம் நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம்ங்க குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் அது கூடிய சீக்கிரமே சரியாயிருங்க வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகலாம் பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டியிருக்கும் உறவினர்களுடன் கவனம் தேவைங்க பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய நேரிடும் மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவற்றில் கவனத்தை சிதறவிடலாம் அதனால் கல்வியில முக்கியத்துவம் காற்றது நல்லது மாணவர்களே வாகனங்கள் செல்லும் போது நல்லதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு நீங்கி செல்லும்போது நடக்கப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப்போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரப்போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேக போகுதுங்க உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்களை வேண்டான உதவி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது நீங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க அடுத்ததான் நம்மளுடைய ரிஷவராசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்மளுடைய ரிஷபராசி முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது எல்லா வகையிலுமே நன்மைகள் உண்டாகும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரலாம் மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கவும் எடுக்கும் முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க நீ வரக்கூடிய சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது காலத்தில் ஒரு குறிக்கோளை மனசு வச்சு துணிவுடன் செயல்பட போறீங்க உங்கள் பேச்சு திறமை அதிகரித்து அதனால பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடிய போகுது முக்கிய பிரமோகர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களை வேண்டான உதிரி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களும் தேடி வர போறாங்க உங்க குடும்பத்தில் காரியங்கள் அடுக்கடுக்காக போகுது திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் தடை நீங்கி திருமணம் போகுது പോകൂ <laughs> നേ உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு வாழ்க்கை தொடங்க போகுது அடுத்துதான் நம்மளுடைய ரிஷபராசு இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியுடன் நீங்க செயல்படுத்த போறீங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் புதிய ஆடை அணிகலன்கள் ஆடம்பர பொருட்களை நீங்க வாங்க போறீங்க வீடு மனை வாங்க திட்டமிட போறீங்க சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க காரியம் சிறிது முயற்சிக்கு பின் நடைபெறும் உங்க நீ வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமான வாழ்க்கையா மாறப்போகுது அடுத்துதான் நம்மளுடைய ரிஷப்ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருக சீரிஷி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான காலகட்டமா இருக்க போது தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமா இருந்து சீராக போதுங்க ஆனா பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அழைய வேண்டி இருக்கும் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும் அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு நன்மையை தரும் உங்க வாழ்க்கையில் இந்த காலக்கட்டத்தில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லிட்டு வாங்க கூடிய விரைவில் உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாயும் உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம் நீங்க எங்கிருந்தாலும் இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஒரு நல்ல நாள குல தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வ வழிபாடு குலம் காக்கும் குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாறும் அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும் உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்மளுடைய பொறுத்த பொறுத்தவரைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணமும் இவங்க மனசுல அதிகமாக இருக்கும் ஆனால் அதற்கான முயற்சிகளில் படுமாறிட்டு இருக்காங்க காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளணுங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பொன்னான வாய்ப்புகளாக பார்க்கணும் கண்திருஷ்டி உள்ளவங்க தங்களை சுற்றி இருக்கவங்க நல்ல விதமாக பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்க ஆனால் கெட்ட பார்வை விட நம்முடைய நல்ல அதிர்வலைகள் வலிமையா இருக்கணுங்க குடும்பத்தில் இருக்கவங்க சின்னவங்க முதல் பெரியவங்க வரை குடும்பத்தின் முன்னேற்றம் மீது பயபக்தியோடு இருக்கணுங்க ஒவ்வொருவரும் தங்களுடைய செயல்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு இடையூறா இருக்காது அப்படிங்கிறத உறுதிமொழி எடுத்துக்கணுங்க நல்ல நிலைக்கு வந்துட்டா நிறைய பேருடைய வாழ்க்கையில மாற்றத்தை நம்ம ஏற்படுத்த முடியும் துரோகம் ஏமாற்றம் நிறைய நீங்க பாத்துருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அதுக்கெல்லாமே வழியே கிடையாதுங்க நல்லதே நினைங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் எல்லா நன்மைக்கு நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரப்போகுது உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டாக போகுது மேல் அதிகாரிகளின் நம்பிக்கைக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கப் போகுது இளபடியாக இருந்த வேலைகள் படிப்படியாக போகுது மனம் மற்றும் பணம் சார்ந்த கஷ்டங்கள் தீரப்போகுதுங்க பழைய கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடறவங்களா பிடிச்ச உறவு உறவுகள் கிட்ட பேசுறவங்களா அதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் அமைஞ்சிருக்கு உங்க வாழ்க்கையை வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீரா மறைய போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்